எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைந்த கால் கொங்கே புகினும் கூரை கொண்டார் அலைப்பார் ஏழை பொங்காடரவா புக்கொழியூர் அவிநாசியே எங்கோனே உனை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே பிறவாமையே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனந்தா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அவிநாசி தேர் நிகழ்வு இரண்டாம் நாள். ரொம்ப அற்புதமாக அதை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் வ- இளைஞர்கள்லாம் ஒரு பக்கம் வந்து அவங்களோட அற்புதமான ஒரு நடனம், ஒரே மாதிரியே ஆடுற அந்த வள்ளிக்கும்மி மாதிரியான ஒரு நடனம். அப்புறம் வந்து பெ- பெண்களுடைய கைலாய வாத்தியம், அவங்களும் ஒரு பக்கம் ரொம்ப அற்புதமாக அடியார்கள்லாம் வந்து நடனம் ஆடுறது. அதை விட வந்து முத்தாய்ப்பாக ஆஹ், இ- இருவர் வந்து பார்வதி பரமசிவன் மாதிரி அழகாக ஆஹ், அலங்காரம் அந்த வேடமிட்டு மிகச்சிறப்பாக ப நடுவில் அவங்களும் எல்லாத்தையும் ஆசீர்வதித்த மாதிரியே ஆஹ், வர அந்த நிகழ்வு. ஆஹ், தேர் வந்து அழகாக அந்த திரும்ப திரும்புகிற நிகழ்வு, நிலைக்கு நிலைக்கு வந்த நிகழ்வு அனைத்தையும் வந்து அப்புறம் அந்த அவிநாசியில் எல்லா தேரையுமே நம்ம பார்க்கலாம். தேர் அங்கே போட்டிருந்த அந்த கடை அப்படியே இயல்பாக நம்ம எல்லாத்தையுமே அங்கே நேரில் வர முடியாதவங்க எல்லாமே இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அஹ், அவிநாசி தலத்துக்கு வந்த ஒரு உணர்வு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அனைவரும் இந்த அவிநாசியோட தேர் நிகழ்வு இரண்டாம் நாள் நிகழ்வு அஹ், பார்த்தும் கேட்டும் அருள்மிகு கருணாம்பிகை உடனமர் அவிநாசியப்பரின் அருளை பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
முன்னாடி தேர் முன்பு இருக்கும் பக்தர்களுக்கு தண்ணி கொண்டு வந்து தண்ணி கொண்டு வந்து கொடுங்க.
செருப்பு வாங்க, செருப்பு வாங்க, போட்டோ எடுத்துக்கோங்க. திரும்பி ஒரு போட்டோ எடுங்க, திரும்பி எடுங்க. அம்மா வீடியோ எடுங்க. திரும்பி வந்தாம்மா, திரும்பி வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க. வேண்டாம், போட்டோ எடுத்துட்டா.